بسم الله الرحمن الرحيم. <clears throat> إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவியால் இன்றைய தினத்தில் துரூசுல் லொகத்தில் அரபியா என்ற நூலை பார்க்க இருக்கின்றோம். ஆரம்பமாக இந்த நூலிற்கு முன்னால் பார்க்கக்கூடிய மீசான் சொற்புல இலக்கணத்தை விளக்கக்கூடிய நூலை பார்த்து விடுவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கடந்த வகுப்புகளில் மீசானில் நஹியை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அந்நஹியு விளக்கல். நஹி மூன்று வகையாக இருக்கின்றது. நஹ்யுல் ஹாதிரில் மஅரூஃப், நஹ்யுல் காயிபில் மஅரூஃப், நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூல். கடந்த வகுப்புகளில் இந்த இரண்டு வகைகளையும் நாம் பார்த்து விட்டோம். நஹ்யுல் ஹாதிரில் மஅரூஃப் செய்வினை முன்னிலை விளக்கல், செய்வினை படர்க்கை விளக்கலை பார்த்துவிட்டோம். இதில் நஹ்யுல் முத்தக்கல்லிமில் மஅரூஃப் இடம்பெறவில்லை. முசன்னிஃப் ரஹிமஹுல்லா பயன்பாட்டில் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அதை கொண்டு வராமல் இருந்திருக்கலாம் என்ற கருத்தை இந்த நூலினுடைய விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் வகை நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூல், செயபாட்டு வினை படர்க்கை விளக்கல். இந்த வகையிலும் இரண்டு வகைகள் விடுபட்டிருக்குது. அது என்னன்னு சொன்னா, காயிப் இருக்குது, ஹாதிர் இல்லை, முத்தக்கல்லிம் இல்லை. ஏன் முசன்னிஃப் ரஹிமஹுல்லா இந்த புத்தகத்தில் மஜ்ஹூலான, ஹாதிரான மற்றும் முத்தக்கல்லிமான வகைகளை கொண்டு வரவில்லை என்றால் அதனுடைய பயன்பாடு குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இருக்கலாம் என்ற கருத்தை விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள். இருந்தாலும் நாம் கடைசியாக முத்தக்கல்லிம் மற்றும் ஹாதிருடைய நஹியை கடைசியாக பார்ப்போம். இங்கே கொடுத்துருக்குறாங்க இந்த ஷரஹில், இதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூல். மஅரூஃப்னா செய்வினை, மஜ்ஹூல்னா செயபாட்டு வினை, செய்தவர் அறியப்படாத வினைச்சொல். காயிப்னா படர்க்கை, நஹிண்டா விலக்கல், செய்யாதே என்று செயலை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய வகைக்கு பெயர்தான் நஹி என்று சொல்லப்படும். சரி, இப்போ இங்கே ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதா அரத்த, நீ நாடினால், அன் தபினிய நஹ்யல் காயிபில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான காயிபின் விலக்கலை, செயபாட்டு வினை படர்க்கை விலக்கலை எடுக்க நீ நாடினால், ஃபஃப்அல் ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான காயிபான முஸ்தக்பில், இந்த வருங்கால முஸ்தக்பிலான வினை படிச்சோமா இல்லையா, யுஃப் அலு, அந்த வினை சொல்லில் செய். கமா ஃபஅல்த ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஅரூஃபி லிபினாஇ நஹ்யில் காயிபில் மஅரூஃப், மஅரூஃபான காயிபான நஹியை எடுப்பதற்காக மஅரூஃபான காயிபான முஸ்தக்பிலில் எப்படி நீ செய்தாயோ அதே போல மஜ்ஹூலான காயிபான இந்த முஸ்தக்பிலான ஃபஅலிலும் நஹி எடுப்பதற்கான செயலை செய் என்பதாக சொல்றாங்க. சரி, இது எப்படின்னு சுருக்கமாக சொல்றேன். அதாவது முஸ்தக்பில் அல் முஸ்தக்பிலுல் காயிபில் மஜ்ஹூல் எப்படி இருக்கும்னு சொன்னா யுஃப் அலு என்று இருக்கும். இந்த யுஃப் அலுல நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா ஆரம்பத்துல லாவை கொண்டு வர்றோம், கடைசி முஃப்ரதா உள்ள வினை சொல்லில் கடைசி எழுத்துக்கு மேல சுக்கூனை கொண்டு வர்றோம். பம்மாவை எடுத்தது சுக்கூனை கொண்டு வர்றோம். மீதமுள்ளவைகளில் நூனை போக்கி விடுகிறோம். யுஃப் அலானி என்று இருக்கும், அந்த நூனை போக்கி விடுகிறோம். ஆனால் பெண்பால் பன்மையில் இடம்பெறக்கூடிய நூனு நிஸ்வா போக்கப்படாது, அது அப்படியே தான் இருக்கும். பாருங்கள், லா யுஃப் அலு, அவன் ஒரு ஆண், செய்யப்பட வேண்டாம். லா யுஃப் அலா, அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுஃப் அலு, அவர்கள் பல ஆண்கள் செய்யப்பட வேண்டாம், அவர்கள் செய்யப்பட வேண்டாம்.
லா துஃப் அல், அவள் ஒரு பெண், செய்யப்பட வேண்டாம். லா துஃப் அலா, அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுஃப் அல்ன, அவர்கள் பல பெண்கள் செய்யப்பட வேண்டாம். லா யுத்ரப்ன, லா தரப, அந்த ஃபேல்ல நீங்க அந்நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூல் எடுக்க விரும்புனீங்கன்னு சொன்னா தரப அடித்தான், யத்ரிபு அடிப்பான், துரிப அடிக்கப்பட்டான், யுதுரபு அடிக்கப்படுவான். லா யுத்ரப், அவன் அடிக்கப்பட வேண்டாம். லா யுத்ரபா, அவர்கள் இருவரும் அடிக்கப்பட வேண்டாம். இந்த மாதிரி சர்ஃப் செய்து பாருங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, கீழே அந்த தஷ்ரீஹ கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் நாம் நகி எடுப்பதற்கு முஸ்தக்பிலான ஃபேல்ல தான் நகியை நம்ம எடுப்போம். அப்ப அல் முஸ்தக்பிலுல் காயிபில் மஜ்ஹூல் லில் முதக்கருக்கு இருக்கக்கூடிய ஃபேல் இருந்து தான் நகியை எடுக்கிறோம். ஆரம்பத்துல லாவை கொண்டு வர்றோம், கடைசி எழுத்துக்கு சுக்கூனை கொண்டு வந்துடுறோம். முஃப்ரதில் ஒருமையில் யுஃப் அலு என்று மஜ்ஹூலான ஃபேலை சொல்லுவோம். அது மஜ்ஹூலான ஃபேலை நஹியாக மாற்றும் போது லா யுஃப் அல் என்று சொல்ல வேண்டும். யுஃப் அலானி இது முஸ்தக்பில் நஹி, நஹில வந்து லா யுஃப் அலா என்று சொல்ல வேண்டும். யுஃப் அலூன என்று முஸ்தக்பிலான மஜ்ஹூலான ஃபேலை நாம் சொல்லுவோம். அதை நஹியாக மாற்றும் போது லா யுஃப் அலூ என்று சொல்ல வேண்டும். யுஃப் அலூனவ லா யுஃப் அலூ நூனை போக்கி சொல்ல வேண்டும். துஃப் அலு லா துஃப் அல், துஃப் அலானி லா துஃப் அலா, யுஃப் அல்ன லா யுஃப் அல்ன. சரி, இங்க இதோட இந்த பாடம் முடிந்து விடுகிறது. மஜ்ஹூலான ஃபேலில் இங்க ஹாதிர் மற்றும் முத்தக்கல்லிம் விடப்பட்டிருக்குது. நஹியுல் ஹாதிரில் மஜ்ஹூல் விடப்பட்டுள்ளது. நஹியுல் முத்தக்கல்லிமில் மஜ்ஹூலும் இந்த புத்தகத்தில் விடப்பட்டுள்ளது. சரி, அதனுடைய உதாரணங்களை இங்கே கொடுத்துருக்குறாங்க. தஷ்ரீஹ் விளக்கத்துல முலாஹதா குறிப்புல கொடுத்துருக்குறாங்க, அடிக்குறிப்புல இந்த இருக்குது. ஃபனஹியுல் ஹாதிரில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான ஹாதிரான ஃபஅலின் விலக்கல். லா துஃஅல், நீ ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம். லா துத்ரப், நீ அடிக்கப்பட வேண்டாம். லா துத்ரபா, லா துஃஅலா, நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்பட வேண்டாம். லா துஃஅலு, நீங்கள் பல ஆண்கள் செய்யப்பட வேண்டாம். இதனுடைய முஅன்னத் பெண்பால் எப்படி இருக்குன்னா, லா துஃஅலி, நீ ஒரு பெண் செய்யப்பட வேண்டாம். லா துஃஅலா, நீங்கள் இரு பெண்கள் செய்யப்பட வேண்டாம். லா துஃஅல்ன, நீங்கள் பல பெண்கள் செய்யப்பட வேண்டாம். இங்க துஃஅலீன என்று முஸ்தக்பில்ல இருக்கும், நஹீல வந்து நூனு போக்கப்படுது. சரிங்களா? அதை கவனத்துல கொள்ளுங்க. மற்றது எல்லாமே வாயில படித்ததை போல தான் இங்கே இருக்குது. முத்தக்கல்லிம் பாருங்க. வநஹ்யுல் முத்தக்கல்லிமில் மஜ்ஹூல் லா உஃஅல், நான் செய்யப்பட வேண்டாம். லா நுஃஅல், நாங்கள் செய்யப்பட வேண்டாம். சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம அதர்சுல் ஹாமிசு ஐந்தாம் பாடத்தை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக இதை நாம் எப்படி மனப்பாடம் செய்யணும் என்பதை பார்ப்போம். இப்படிதான் ஒன்னாம் ஜும்ரால சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்த பிறகு முதலாம் ஆண்டு படிக்கக்கூடியவங்க கண்டிப்பா இந்த மீசான் அல் மீசான் என்ற இந்த நூலை படிப்பாங்க. படிக்கும்போது இப்படியே மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூலு லா யுஃஅல் லா யுஃஅலா லா யுஃஅலு லா துஃஅல் லா துஃஅலா லா யுஃஅல்ன லா துஃஅல் லா துஃஅலா லா துஃஅலு லா துஃஅலி லா துஃஅலா லா துஃஅல்ன லா உஃஅல் லா நுஃஅல் என்று இதில் இடம்பெறாத ஹாதிர் மற்றும் முத்தக்கல்லிமையும் சேர்த்து மனப்பாடம் செய்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.